TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆன்லைன் கலந்தாய்வு தற்சமயம் நடைபெற்று வருகிறது. முதல் கட்ட கலந்தாய்வு மாணவர்கள் அவர்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் கட்ட கலந்தாய்வு மாணவர்கள் சாய்ஸ் லிஸ்ட் அப்டேட் பண்ற கடைசி டேட்டு நாளை மாலை ஐந்து மணி வரை உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து அப்டேட் பண்ணலாங்க. இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சாய்ஸ் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எத்தனை காலேஜஸ் வேணும்னாலும் என்டர் பண்ணிக்கலாம், அதுல பிரச்சனை இல்லை. நீங்க என்டர் பண்ற காலேஜை ஆர்டர் வைஸ் டிபார்ட்மெண்ட் வைஸா வந்து என்டர் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உதாரணமா சொல்லணும்னா, நீங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில ஐடி டிபார்ட்மெண்ட் எடுக்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர், அதாவது சீரியல் நம்பர் ஒன்னு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ஐடி டிபார்ட்மெண்ட், அந்த காலேஜ் தான் வந்து நீங்க என்டர் பண்ணணும். ஸோ நீங்க ரெண்டாவது என்டர் பண்றீங்களோ இல்ல மூணாவது என்டர் பண்றீங்களோ அப்படி பண்ணீங்கன்னா அது தவறாயிடும். நீங்க என்டர் பண்ற ஃபர்ஸ்ட் காலேஜ்ல வந்து சீட் வந்து அவைலபிளா இல்லைன்னா தான் செகண்ட் சாய்ஸே வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்ல வந்து உங்களுக்கு வந்து காலேஜ் வந்து அவைலபிளா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸே வந்து உங்களுக்கு அலாட்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களால வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து ஆர்டர் வைஸ் வந்து நீங்க அப்டேட் பண்ணுங்க. நீங்க கன்ஃபார்மா டிசைட் பண்ணிட்டீங்க இந்த காலேஜ் இந்த டிபார்ட்மெண்ட்னா ஃபர்ஸ்ட் அதை எழுதுங்க, அது கிடைக்கலன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். ஸோ அந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில ஐடி டிபார்ட்மெண்ட் தான் வேணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் சாய்ஸ், அண்ணா யூனிவர்சிட்டியில இசி டிபார்ட்மெண்ட் வேணும் செகண்ட், அடுத்தது வந்து வேர்ல்ட் டெக்ல வந்து இசி டிபார்ட்மெண்ட் வேணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு இதுலயும் இல்லைன்னா மூணாவது வந்து இருக்குன்னா உங்களுக்கு வந்து வேர்ல்ட் டெக் காலேஜ் தான் கிடைக்கும், அலோகேட் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஆர்டரோட இம்பார்ட்டன்ட். அடுத்தது சாய்ஸ் லிஸ்ட் அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் லாக் பண்ற ப்ராசஸ். சாய்ஸ் லிஸ்ட் வந்து நீங்க அப்டேட் பண்ணிட்டீங்க, எந்த வித சேஞ்சஸும் இல்லை அப்படின்னா நீங்க தாராளமா வந்து லாக் பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக்கா லாக் பண்ணும் அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டாம், நீங்களே லாக் பண்ணிடுங்க, அது நல்லது. சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குன்னா லாக் பண்ணாம வெயிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கணும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.